அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ரப்பி கத் ஆத்தைத்தனி மினல் முல்க் வ அல்லம்தனி மின் தஹ்வீலில் அஹாதீஸ் ஃபாத்திர ஸமாவாத்தி வல்லர் அன்த வலியும் ஃபித் துன்யா வல் ஆகிரா தவஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிசாலிஹீன். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாவிற்கு மட்டும் உரியதாகும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்தை படைத்து அதில் சிறந்தவர்களாகவும் சிறப்பு மிக்கவர்களாகவும் நேர்வழியின்பால் வழிகாட்டப்பட்ட சமூகமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமியர்களை ஆக்கி அருளியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய இலக்கும் பயணமும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பதையும் அந்த இலக்கையும் பயணத்தையும் அடைவதற்கு நாம் என்னென்ன நல்ல அமல்களை செய்ய வேண்டும் என்பதையும் இறைவன் மிக தெளிவாக தன்னுடைய திருமறை குரானில் நமக்கு உபதேசம் செய்கின்றான். அப்படி உபதேசம் செய்யக்கூடிய இறைவன் வெறுமென இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் இப்படி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு சொல்லாமல் மறைவான விஷயங்கள், ஆலிமுல் கைப் என்று சொல்லக்கூடிய இந்த மறைவான விஷயங்களை ஈமான் கொள்வதை பற்றியும் இறைவன் நமக்கு எடுத்து சொல்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்ற பொழுது அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவானவற்றை அவர்கள் நம்பி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், மறைவானவற்றை அவர்கள் நம்பியதனுடைய விளைவுதான், மறைவானவற்றை அவர்கள் உளமாற ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவுதான் அவர்கள் தொழுகையில் உறுதியாக இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள் என்று இறைவன் சொல்கின்றான்.
இன்றைக்கு ஒரு மனிதர் ஐந்து நேரம் தொழுகின்றார் என்றால் அதற்கான காரணம் என்ன? மறுமையில் இறைவன் நமக்கு இறைவனுடைய அந்த சன்னிதானத்தில் இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் இறைவனால் கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகையை நிறைவேற்றியவனாக நான் இறைவனை சந்திக்க வேண்டும். ஒருவன் தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்தை கொடுக்கிறார் என்றால் நாளைக்கு மறை மறுமையில் இறைவனுடைய சன்னிதானத்தில் இறைவன் சொன்ன கடமையான இந்த ஜக்காத்தை நிறைவேற்றியவனாக நான் இறைவனை சந்திக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். அப்ப இந்த உலகத்தில் நாம் இறைவனை சார்ந்து செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் அடிப்படையான ஒரு நம்பிக்கை என்பது இந்த ஆலிமுல் கைப் என்று சொல்லக்கூடிய இந்த மறைவானவற்றை நம்புறது. மறைவானவனா என்ன? இறைவன் நமக்கு இறந்த பின்பு நமக்கு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை, மன்னரை வாழ்க்கை இருக்குது, மஹ்ஷருடைய வாழ்க்கை இருக்குது, சொர்க்கம் நரகம் இருக்குது, மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். இன்னும் இறைவனையும் நம்ம கண்ணால பார்த்தது கிடையாது. அப்ப இவ்வளவும் இன்றைக்கு மறைவான விஷயமாக இறைவன் சொல்லிவிட்டான் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்ம நம்பிக்கை கொள்றோம். இப்போ மலக்குமார்கள் யாராச்சும் பார்த்துருக்கோமா? இல்லை. சொர்க்கம் நரகம் ஏதாச்சும் நம்ம போயிட்டு வந்திருக்கோமா? இல்லை. மன்னரை வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியுமா? இல்லை. மஹ்ஷருடைய மைதானம் எப்படி இருக்கும்னு தெரியுமா? இல்லை. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம எதுக்கு நம்புறோம் அப்படின்னா, இறைவன் சொல்லக்கூடிய இந்த மறைவான விஷயங்கள். நீ இந்த உலகத்துல முதல்ல ஒழுங்கா இரு, இந்த உலகத்துல நீ நல்ல செயல்படு, நல்ல அமல் செய், இறைவன் சொன்ன விஷயங்களை, இறைவன் கட்டளையாக்கிய விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக எடுத்து நீ செயல்படு. அப்படி நீ செயல்பட்டனா இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு ஈடேற்றத்தை அடையலாம், இந்த வாழ்க்கையில் நீ வெற்றி பெறலாம் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான். அப்ப இந்த உலகத்தில் இறைவனுடைய போதனையை புறக்கணிப்பவர்கள், இந்த உலகத்தில் இறைவன் சொன்ன இந்த விஷயத்தை நம்பாமல் இருப்பவர்கள், இவர்கள்தான் தீயவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். இவர்களுக்குத்தான் மறுமையில் மோசமான அந்த நரகம் காத்து கொண்டிருக்கிறது என்று இறைவன் சொல்லுகின்றான். நம்ம வந்து சொர்க்கம் நரகத்துக்கு போக வேணாம். மஹ்ஷரு கூட மஹ்ஷருடைய மைதானத்தில் இறைவனுடைய விசாரணை, அங்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள், இது கூட ரெண்டாவது. ஆனால் மன்னரை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. மன்னரை வாழ்க்கையிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தண்டனையை சொல்றாங்க. சிறுநீர்கள் சிறுநீர் கழித்து கழுவாதவருக்கு இந்த தண்டனை, இணை வைப்பாளர்களுக்கு இந்த தண்டனை, பொருளாதாரத்தை சேர்த்து மோசடி செய்தவனுக்கு இந்த தண்டனை. எப்படி மன்னரை வாழ்க்கையிலேயும் அல்லாஹ்வுடைய தூதர் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் இன்பம் துன்பம் ரெண்டுத்தையும் சொல்றாங்க. ஆனால் இந்த மன்னரைக்கும் மஹ்ஷருடைய மைதானத்திற்கும் இடைப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் பெரும்பாலான இடத்துல பேசுறான். அப்படி அல்லாஹ் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்பட இந்த உலகத்தில் கடைசியாக மனிதன் என்று யாரெல்லாம் பிறந்தானோ, கடைசி மனிதன், கடைசி குழந்தை, இவர்களை அல்லாஹ் அந்த மண்ணறையிலிருந்து எப்படி எழுப்புகிறான் அப்படின்ற ஒரு தேரி இருக்கு இஸ்லாத்துல. ஒவ்வொருடைய ஒவ்வொரு மனிதனுடைய அந்த மீளுதலும் இறைவனின் பக்கம் திரும்பக்கூடிய அந்த மீளுதல் இருக்கே, இதை அல்லாஹ் எப்படி செய்கிறான், அவர்களுடைய நிலை என்ன, அல்லாஹ் அதை பற்றி தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், யௌமைதின் அந்நாளில் யஸ்துருன்னாச அஷ்டாத்தன் லியுரோ அமாலக்கும், நாளைக்கு மறுமை நாளில் மக்கள் தங்களுடைய செயல்களை காண்பதற்காக கூட்டம் கூட்டமாக ஒதுக்கி வைக்கப்படுவார்கள். அல்லாஹ் அப்படி சொல்றான் பாருங்க, பல பிரிவுகளாக மக்களை பிரித்து வைப்போம். பல பிரிவுகளாக மக்கள் பிரிந்து அங்கங்க அங்கங்க நின்றுகிட்டு இருப்போம். உயிர் கொடுத்து எழுப்பணும். அல்லாஹ் மண்ணறையிலிருந்து அந்த மனிதனை எழுப்பியவுடன் அந்த மனிதனுக்கு என்ன செய்வது என்று புரியாது. என்ன செய்ய போறோம் அல்லான்னு தெரியாது. எப்பயோ ஒரு காலத்துல வாழ்ந்தோம், எப்படியோ வாழ்ந்தோம், அப்படிப்பட்ட நம்ம இறந்துட்டோம்னு சொல்லி கொண்டு போய் மண்ணறையில் அடக்கம் பண்ணிட்டாங்க. திடுதிப்புன்னு பார்த்தா மண்ணறையிலிருந்து நாம் வெளிவந்து விட்டோமே என்று சொல்லி பல பிரிவுகளாக அங்கும் இங்கும் சச்சரவு செய்து கொண்டு அவர்கள் ஒரு முண்டியடித்தவர்களாக அங்கு நிற்பார்கள். யூரோ ஆமாலக்கும், அவர்கள் தங்களுடைய செயல்களை அங்கே பார்ப்பார்கள். மண்ணறையில் இருந்து வெளிப்படக்கூடிய அந்த மனிதன் என்பவன் இந்த உலகத்தில் அவன் எப்படி செயல்பட்டான் என்ற அந்த செயல்களை அல்லாஹ் அங்கே அவனுக்கு காண்பிப்பான். அல்லாஹ் சொல்லுகின்றான். அடுத்த இறைவன் பேசுகின்றான், ஃபமை மிஸ்கால தர்ரத்தின், யார் ஒரு கடுகின் விதையளவு ஹைரன் நன்மையை செய்கின்றாரோ எரஹு, அதை அவன் பார்த்து விடுவான். ஃபமன் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன், எவன் இந்த உலகத்தில் ஒரு அணு அளவு தீமையை செய்கின்றாரோ எரஹு, அதையும் அவன் பார்த்து விடுவான். எந்த மாதிரியான விஷயம் பாருங்க, இன்னைக்கு மறைஞ்சு மறைஞ்சு தவறுகளை செய்கின்றோம், பெருமைக்காக நன்மைகளை செய்கின்றோம். இப்படி எதை செஞ்சாலும் எதை செஞ்சாலும் அந்த மண்ணறையிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுவான். நீங்கள் ஒரு கடுகின் விதையளவு செய்திருந்தாலும் ரொம்ப மைனூட்டான ஒரு நன்மை, ஒரு வழி போயிட்டே இருக்கீங்க, ஒரு கல்லு கிடக்கு அதை நவுத்தி போடுறீங்க, பாதையில் ஒரு முள் கிடக்கு அதை நவுத்தி போடுறீங்க, இந்த மாதிரி ஒரு நன்மையை நீங்கள் செய்தாலும் அதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். ஒருவனுடைய ஒரு ரூபாய் காசை நீங்கள் தெரியாம எடுத்துட்டீங்க, அல்லது ஒரு மனிதன் மீது அவதூறு பரப்பிட்டீங்க, அல்லது ஒரு மனிதனை தேவையில்லாமல் நீங்கள் குறை பேசிவிட்டீர்கள், புறம் பேசிவிட்டீர்கள், ஏதோ ஒரு வகையில் ஒரு மனிதன் உங்களால் பாதிக்கப்பட்டு விட்டான்.
அது இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. ஆனால் மறுமையில் நீங்கள் செய்த இந்த செயலை அல்லாஹ் உங்களுடைய கண் முன்னால் காட்டுவான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, இந்த உலகத்தில் நம்ம நினைப்போம்ல, என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் அநியாயம் செய்யறான், மோசடி செய்யறான், வட்டி வாங்குறான், முஸ்லீம்களை கொல்றான், இவனுக்கெல்லாம் அல்லாட்டேருந்து எந்த ஒரு தண்டனையுமே வராதான் நினைப்போம் நினைப்போம். அதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா அராதல்லாஹு பி கௌமின் அதாபன், அல்லாஹ் ஒரு கூட்டத்திற்கு ஒரு வேதனையை அல்லாஹ் நாடிட்டான். ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருக்கானுங்க. இருப்பவர்கள் எல்லோரும் வட்டி வாங்கக்கூடியவர்கள், இருப்பவர்கள் எல்லோரும் மது அருந்தக்கூடியவர்கள், இருப்பவர்கள் எல்லோரும் மார்க்கத்திற்கு முரணான செயல்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கக்கூடிய ஒரு பாவிகளாக இருக்கிறார்கள். இப்ப இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி இறங்கும்? இறைவன் இறை இறை தூதர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதா அராதல்லாஹு பிகௌமின் அதாபன் அஸாபஹுல் அதாப் மன்கான ஃபீஹிம். உங்களுக்கு மத்தியிலே எத்தனை நல்லவர்கள் இருந்தாலும், ஆயிரம் பேர் இருக்கீங்க, அது ஒரு நூறு பேர் நல்லவங்க, எப்ப பார்த்தாலும் நல்ல முறையில தொழுவுறவங்க, ஜகாத்து கொடுக்கிறவங்க, தான தர்மம் செய்யறவங்க, அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்பவர்கள். ஏன் இந்த பாவிகளுக்கு மத்தியில் ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்களாக அந்த ஆயிரத்தில் ஒரு பத்து பேர் நூறு பேர் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த வேதனை என்பது அவர்களுக்கும் இறங்கும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். பாவம் அல்லாஹ் ஒரு கூட்டத்திற்கு வேதனையை நாடிவிட்டால் அந்த தவறு செய்கிற கூட்டத்தை மட்டும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அழிக்க மாட்டான். மொத்தமாக அந்த ஊரையே அல்லாஹ் என்ன செய்வான், அழித்து விடுவான். அப்படி அழிக்கின்ற பொழுது அதிலே நீங்களும் இருக்கலாம், நல்லது செய்யக்கூடிய நீங்களும் இருக்கலாம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கும் அந்த தண்டனை வந்துவிடும். அப்ப இது அநியாயமா இல்லையா? இவ்வளோ நாள் அல்லாஹ்வை தொழுதுருக்கேன், பிரார்த்தனை செஞ்சிருக்கேன், ஜக்காத்து கொடுத்துருக்கேன், இன்னும் பல நன்மைகளை செஞ்சிருக்கேன். இந்த ஊர்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் அநியாயம் பண்ணா இந்த எல்லா மக்களையும் சந்திச்சு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லியிருக்கேன், நன்மையின் பக்கம் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். என்னையுமா அல்லாஹ் அழிப்பான், எனக்குமா தண்டனை, இவர்கள் செய்த பாவத்திற்கு நான் என்ன செய்யறது அப்படின்ற ஒரு தாட் வரும். பார்த்தோம்ல, குஜராத்தில் ஒரு பெரும் பூகம்பம் தாக்கியது ரெண்டாயிரத்து காலகட்டத்தில். அதில் எல்லோரும் அழிந்தார்கள், பாவிகளும் அழிந்தார்கள், நல்லவர்களும் அழிந்தார்கள், எல்லோரும் அழிந்தார்கள். சுனாமி எடுத்துங்க, பாவிகளை மட்டும் அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குச்சு, எல்லோரும் அழிந்தார்கள். இந்த மாதிரி பொதுவாக இறைவனுடைய தண்டனை என்பது உங்களுக்கு மத்தியில் இறங்கும். அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை அழிக்க நாடினால்.
அப்ப நமக்கு என்ன அல்லாஹ் அப்பாலஜி கொடுக்குறான் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சும்மா பிறகு புஇசால அமாலிக்கும், உங்களுக்கான நீதி என்பது எங்க தெரியுமா கிடைக்கும்? அல்லாஹ் உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவான் பாருங்க. அப்படி எழுப்பக்கூடிய நேரத்தில் உங்களுடைய அமல்களுக்கு ஏற்றவாறு உங்களை எழுப்பி விடுவான். நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தால் அந்த அமலை கொண்டு நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். நீங்கள் நோம்பாளிகளாக இருந்தால் நீங்கள் அந்த அமலை கொண்டு எழுப்பப்படுவீர்கள். நீங்கள் சத்தியத்தை சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் அந்த அமலை கொண்டு எழுப்பப்படுவீர்கள். ஆனால் தண்டனை ஒட்டுமொத்தமாக இறங்கிடும். இன்னொரு செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொல்வார்கள், யுபாசு குல்ல அப்தின் அலாமா மாதாலைஹி. ஒரு அடியான், ஒரு இறைவனை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் எந்த நிலையில் மரணிக்கின்றானோ அதே நிலையில்தான் மறுமையில் அல்லாஹ் அவனை உயிர் கொடுத்து எழுப்புவான். ஒரு சூர் ஊதப்படும், ஒட்டுமொத்தமாக உலகம் அழிக்கப்படும். அடுத்த சூர் ஊதுகின்ற பொழுது ஒவ்வொருவரும் தன்னுடைய மண்ணறையில் இருந்து வெளியேறி அந்த மஹ்ஷரை நோக்கி செல்வார்கள். அப்படி செல்லக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் என்ன எண்ணத்தில் மரணித்தார்களோ, என்ன அமல் செய்து மரணித்தார்களோ, என்ன சிந்தனையில் மரணித்தார்களோ அப்படித்தான் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு பள்ளிவாசலுக்கு தொழணும்னு வரும்போது ஒரு மனிதன் விபத்து ஏற்பட்டு இறந்து விடுகின்றான் என்றால் அவன் அந்த மனநிலையில் எழுப்பப்படுவான். மது குடிக்க ஒயின் ஷாப்புக்கு போகணுன்ற மனநிலையில் ஒரு மனிதன் வண்டியை எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டான்னா அவன் அந்த மனநிலையில் தான் எழுப்பப்படுவான். இப்படி உலகத்தில் ஒரு மனிதன் எந்த மனநிலையில் மரணிக்கின்றானோ அதே மனநிலையில் அவன் எழுப்பப்படுவான். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பொதுவான நிலையை அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான், யௌம நத்விய ஸமா, வானத்தை நாம் சுருட்டுவோம், கத்தை சிஜிலில் குதுப், நீங்கள் எப்படி புத்தகத்தினுடைய ஏடுகளை சுருட்டுகிறீர்களோ, புத்தகத்தினுடைய ஏட்டை ஒரு பேப்பரை நம்ம எப்படி சுருட்டுவோம், இந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான்னா ஒட்டுமொத்தமாக வானங்களை அல்லாஹ் சுருட்டுவான். ஏழு வானங்களை அல்லாஹ் சுருட்டுவான். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், தெரியுது மேல ப்ளூ கலர் இதான் வானம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கிடையாது, அது ஓசோன் படலம். அதை தாண்டி போனால் ஸ்பேஸ் இருக்கும். நம்மளுடைய டிராவல் எல்லாமே இந்த வாட்டத்தில் தான் இருக்கு. இன்னும் இப்படி நம்ம பயணிக்கவே ஆரம்பிக்கல. முதல் வானத்தை மனிதன் இன்னும் அடையலை. அப்ப ஏழு வானங்களையும் அல்லாஹ் என்ன செய்வானா, நீங்கள் ஏடுகளை சுருட்டுவது உங்களுக்கு எவ்வளவு எளிதானதோ அதே போன்று வானத்தை நாம் சுருட்டுவோம் அல்லாஹ் சொல்லுகின்றான். சுருட்டிட்டு அல்லாஹ் என்ன செய்வான்னா, அல்லாஹ் சொல்லுகின்றான், கமா பதான அவ்வல ஹல்கின், ஆரம்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி இறைவன் படைத்தானோ, ஆரம்பத்தினுடைய படைப்பு என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான்.
உங்களுடைய படைப்பை நாம் எப்படி ஆரம்பித்தோமோ நுஈதுஹு, அதை போன்றே நாங்கள் என்ன செய்வோம், மீண்டும் உங்களை படைப்போம். இதை அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகின்றான், நபியை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், வஅதன் அலைனா, இது நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னா குன்னா ஃபாயிலி, நாங்கள் இதை செய்யக்கூடியவர்கள் என்றும் இறைவன் சொல்றான். இப்ப அல்லாஹ்வுடைய படைப்பு என்பது எப்படி இருக்கும் என்றால், ஒட்டுமொத்தமாக இந்த பூமி அழிக்கப்பட்டு வானங்கள் ஏடுகளை போன்று சுருட்டப்பட்டு மனிதர்கள் எப்படி படைத்தா படைக்கப்பட்டார்களோ அதை போன்று அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த உலகத்தை மீண்டும் படைக்கிறான், மீண்டும் உங்களை உயிர் கொடுத்து எழுப்புகிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். கெட்ட மனிதர்கள், இணை வைப்பாளர்கள், இவருடைய நிலை என்ன அப்படின்னா, இவர்கள் இந்த மண்ணறையிலிருந்து எழுப்பப்பட்டு மஹ்ஷருடைய மைதானத்திற்கு இவர்கள் எப்படி வருவார்கள், அல்லாஹ் அதையும் சொல்லுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், உஜூஹு யௌமைதீன் பாசிரா, அந்த நாளிலே சில முகங்கள் கருத்து இருக்கும். லன்னு அவர்கள் எண்ணுவார்கள், ஐயுஃப் அலபிஹா ஃபாக்கிரா, தமக்கு ஒரு பேர் ஆபத்து அல்லாஹ் கொடுத்து விடுவானோ என்ற பயத்தோடும் பதற்றத்தோடும் அவர்கள் இருப்பார்கள். கல்ல அவ்வாறு இல்லை, இதா பலகதி தராக்கை, ஒரு மனிதனுடைய உயிர் அவனுடைய தொண்டைக்குழியை அடைகின்ற பொழுது அல்லாஹ் அவனிடத்திலே கேட்பானான், கீழமன் ராக், உன்னை காப்பாற்றுபவன் யார்? இந்த உலகத்தில் என்ன ஆட்டம் போட்ட, இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய போதனையை மறந்து, இறைவனுடைய சட்டத்திட்டத்தை மறந்து, இறை தூதருடைய வழிகாட்டுதலை மறந்து எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் நீ ஆட்டம் போட்ட, இப்போது என்னிடமிருந்து உன்னை காப்பாற்றுபவன் யார் என்று அவனிடத்திலே கேட்கப்படும். அப்ப அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும்னா, ஒல் தஃபதி சாக்கு பிசாக், காலோடு கால்கள் அவன் பின்னிக் கொள்வான். நம்ம கையை பிடிச்சி இழுத்துட்டு போறோம்னு வச்சுங்களேன், அல்லாஹ் தான் அந்த தொண்டை குழியில் அந்த உயிரை நிப்பாட்டி வச்சுட்டு கேட்பானாம் இந்த கேள்வியெல்லாம். அப்ப அந்த மனிதனுக்கு ஒரு பயமும் பதற்றமும் வந்து அல்லாஹ் நம்முடைய உடலிலிருந்து உயிரை எடுத்துட போறான்ற பயத்தில் காலோடு கால்கள் அவன் பின்னிக் கொள்வான். காலை முடிச்சு ஒருத்தர் தர தரன்னு இழுத்துட்டு போறான். நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய கைகளால் எதையெல்லாம் பிடிக்க முடியுமோ அதெல்லாம் பிடிச்சி நிப்பாட்ட பார்ப்போம். ஒருத்தன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான்னு வைங்க, கால்களால் எதையெல்லாம் கவ்வி பிடிக்க முடியுமோ அதையெல்லாம் கவ்வி பிடிப்போம். இந்த மாதிரி இருப்பான் மனுஷன்.
இந்த நிலையில் ஒரு மனிதன் இறைவனை சந்திப்பான். இழுத்து கொண்டு வந்து இலா ரப்பிக்க யௌமைதில் மசாக், தன்னுடைய இறைவனிடத்தில் அந்த மலக்குமார்கள் போடுவார்கள். பயம் இருக்கும், மண்ணறையிலிருந்து எழுவதற்கு ஒரு பயம், பதற்றம் இருக்கும். மண்ணறையிலேயே அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், அவ்வளோ வேதனைகளை அனுபவிச்சிருப்பான். இதையெல்லாம் பார்த்து மலக்குமார்கள் வரமாட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதரை இழுத்து கொண்டு வந்து தன்னுடைய இறைவனுடைய சன்னிதானத்தில் அங்கே போடுவார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று சில மனிதர்கள் முகம் கவிழ்ந்து முகங்களால் நடந்து வருவார்கள். காலால் நடந்து பார்த்திருப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தலைகீழாக கைகளால் நடந்து பார்த்திருப்போம். ஆனால் முகங்களால் நடக்கக்கூடிய மனிதர்கள் வருவார்கள். அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இது கேட்கிறாங்க. அன்ன ரஜுலன், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார், யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நுக்ஷருல் காஃபிரு அலா வஜ்ஹி யௌமுல் கியாமா, மறுமை நாளில் இவர்கள் இறை மறுப்பாளர்கள் முகத்தால் நடந்து வருவார்கள் என்று சொன்னீர்களே, சாத்தியமா? அப்படி முகத்தால் யாராலையும் நடக்க முடியுமா அப்படின்ட்டு கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழகிய பதில் சொல்கின்றார்கள், இந்த உலகத்தில் அவனை யார் இரு கால்களால் நடக்க வைத்தானோ அவன் நாளைக்கு மறுமையில் அவனை முகத்தால் நடக்க வைக்கின்றான். எப்படி எப்படிப்பட்ட விஷயத்தை பாருங்க. இந்த உலகத்துல காலால் நடக்கணும் என்ற கட்டளையை இட்டவன் இறைவன். கால் தான் நடப்பதற்கான வேலையை பார்க்க வேண்டும் என்று சொன்னவன் இறைவன். இந்த இறைவன் தான் நாளைக்கு மறுமையில் இவனை என்ன செய்கிறான்? முகத்தால் நடக்க வைக்கின்றான். இது இறைவனுக்கு சாத்தியம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இது கேள்வியாக கேட்கிறாங்க. இந்த உலகத்தில் இவனை காலால் நடக்க வைத்த இறைவனால் நாளைக்கு இவனை முகத்தால் நடக்க வைக்க முடியாதா? சாத்தியம் இல்லை. அது குன் ஃபய குன், ஆகு என்றால் ஆகிவிடும். கைகள் பேசுன்றாங்க, கால்கள் பேசுன்றாங்க, அவனுடைய நாவுகள் சாட்சி சொல்லுன்றாங்க. இப்போ இது சாத்தியமா? நம்முடைய கைகள் இப்போ உலகத்தின் அடிப்படையில் நீங்க எடுத்துங்க, நம்ம வந்து கையை இந்த மாதிரி தூக்கணும், ஒரு பொருளை எடுக்கணும்னா மூளை அந்த கமாண்டை கொடுக்கணும். அந்த கமாண்டை கொடுத்துச்சுன்னா கை அந்த வேலையை செய்யும். கால்கள் நடக்கணும்னா மூளை அந்த கமாண்டை கொடுக்கணும். அப்போ இந்த நம்முடைய சிந்தனையை மீறி நம்முடைய அறிவையும் மீறி கைகள் பேசுகிறது அப்படின்றாங்க. கால்கள் சாட்சி சொல்லும், இவன் கைகளை கொண்டு இந்த தீமையெல்லாம் செய்தான், கால்களை கொண்டு இந்த இந்த தீமையின் பக்கம்லாம் நடந்தான், நாவுகளை கொண்டு இப்படியெல்லாம் பேசினான். இதையெல்லாம் நாளைக்கு அல்லாட்ட சாட்சி சொல்லும். அப்ப இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த உலகத்தில் உங்களை கால்களால் நடக்க வைத்த இறைவன் நாளைக்கு மறுமையில் உங்களை முகத்தால் நடக்க வைப்பான்.
அப்போ மறுமை வாழ்க்கை, சொர்க்கம் நரகம் இதெல்லாம் அடுத்து. அல்லாஹ் ஒரு மனிதனை உயிர் கொடுத்து எழுப்புறதே அவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலையில் எழுப்புறான். நல்ல மனிதர்கள் அவங்க வேற கேட்டகரி. ஆனால் இந்த உலகத்தில் இறைவனை மறுத்தவர்கள், இறைவனுடைய போதனையை மறுத்தவர்கள், மோசடி செய்தவர்கள், வட்டி வாங்கியவர்கள், கஞ்சத்தனம் செய்தவர்கள், பிறருடைய பொருளை அபகரித்தவர்கள், இவர்களுடைய நிலையெல்லாம் இறைவன் பட்டியலிடுகிறான். அப்ப நம்ம மறுமைக்காக வாழக்கூடிய ஒரு சமூகம், மறுமைதான் உங்களுக்கு உங்களுக்கான உண்மையான வெற்றி என்று வழிகாட்டப்பட்ட ஒரு சமூகம். அப்படிப்பட்ட நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி எனது முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. வயஹ்தி அல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் முஸ்லீம்களாக இருந்தாலும் இறைவன் சொல்லக்கூடிய போதனைகளையும் நபிகளார் காட்டித்தரக்கூடிய வழிகாட்டுதலையும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக சில நேரத்தில் நாம் இருப்போம். அவர்களை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். ஒமை யஹ்தியல்லாஹு ஃபஹுவ முஹ்ததி. அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவர் என்ன செய்து விட்டார்? நேர்வழியை பெற்றுவிட்டார். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டுவிட்டானோ ஃபலன் தஜிதலஹும் அவுலியா மின் தூனிஹி, அவர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பாளர்களையும் நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள், காண மாட்டீர்கள் என்று இறைவன் சொல்லிவிட்டு அடுத்து இறைவன் பேசுகின்றான். நஹ்ஷுருஹும் யௌமுல் கியாமா, மறுமை நாளில் அவர்களை நாம் ஒன்று திரட்டுவோம். அலா உஜூஹிம் அம்யன் அலா உஜூஹிம் அலா உம்யன், அதாவது குருடர்களாகவும், புக்குமன் இன்னும் அவர்களை ஊமைகளாகவும், ஒசுமியன் இன்னும் அவர்களை செவிடர்களாகவும் நாம் ஒன்று திரட்டுவோம் அப்படின்ட்டு இறைவன் சொல்லுகின்றான். மஅவாஹும் ஜஹன்னம், அவர்களுடைய தங்குமிடம் என்பது நரகம் என்பதையும் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு மார்க்க விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுகின்ற பொழுது, மார்க்க செய்திகள் நமக்கு தெரிவிக்கப்படுகின்ற பொழுது அதை அலட்சியமாக இன்றைக்கு கடந்து செல்லக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். உதாரணமாக, ஒரு தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைப்பு செய்யப்பட்டால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை முதலில் நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். இது போன்று எந்த நம்மிடத்தில் உள்ள ஒரு தவறுகள் இறைவனுடைய வசனத்தை கொண்டு நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்ற பொழுது அந்த தவறுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு நம்ம வரணும். அந்த தவறுகளை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அதற்கான மாற்று வழியை நம்மால் தேட முடியும். அது இல்லாமல் நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கிறது, இந்த மனநிலையில் இன்றைக்கு நாம் பயணித்தோம் என்றால் நாம் என்ன செய்ய முடியாது, ஒரு பொழுதும் வெற்றியாளர்களாக ஆக முடியாது. நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கு இறைவனுடைய விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த வழிமுறைகளை நாம் எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் அதை புறக்கணிக்கக்கூடியவர்களாக நாமே பல நேரங்களில் இருக்கிறோம். இது என்ன, இதானே பார்த்துக்கலாம், தொழுகை தானே இன்னொரு அரை மணி நேரம் கழித்து தொழுதுக்கலாம், நோன்பு தானே இன்னொரு நாள் வச்சுக்கலாம், ஜக்காத்து தானே அடுத்தடுத்த வருஷத்தில் அடுத்தடுத்த மாசத்துல கொடுத்துக்கலாம், பிரார்த்தனை தானே நமக்கு தேவைப்படுறப்ப கேட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், குல்லு நஃப்சுன் தாயிக்கத்துல், ஒரு மனிதனுக்கு எப்போ மௌத்து வரும் தெரியாது, எந்த நிலையில் ஒரு மனிதன் மரணிப்பான் என்பது தெரியாது. அப்ப நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், போதனையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் இப்படிதான் எழுப்பப்படுவாங்க மறுமையில். மறுமையில் அவன் புலம்புவான், அந்த எழுப்பக்கூடிய நாளில் அவன் புலம்புவான், நான் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், நல்லா தானே பேசின மக்கள்கிட்ட, ஆனால் எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது, நல்லா தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது, என்னுடைய காதுகள் நல்லா தான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, என்னுடைய காதுகள் கேட்க மாட்டேங்குது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றில் கூட அரை அல்லாஹ் சொல்லுவான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் ஒரு மனிதர் வாழ்கிறார். தன்னுடைய தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள்லாம் இன்னைக்கு நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு பைத்தியம் முடிச்சிடும். அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்றதுக்கே போட்டி, பொறாமை, மோசடி, வட்டி, இவ்வளோ மது, சூது, இப்படி போயிட்டு இருக்கு மனிதனுடைய வாழ்க்கை. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுங்க, மனிதன் பைத்தியம் முடிச்சு அலைஞ்சிருவான். ஏ நம்மளை விட்டா வேற நம்ம நான் தான் கடவுள்ன்ற ரேஞ்சுக்கு போயிடுவான் அவன். அப்ப இத்தனை வருட காலம் ஒரு மனிதர் வாழ்கிறார், தன்னுடைய வாழ்க்கையில் பெரும்பகுதியை இறைவனுடைய மார்க்கத்தை சொல்வதில் கழிக்கிறார். போய் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், தன்னுடைய விரல்களை தன்னுடைய காதுகளில் வைத்து மூடிக்கொள்கிறார்கள், தன்னுடைய ஆடைகளை கொண்டு தன்னுடைய தலைகளை மூடிக்கொள்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான்.
அப்ப இந்த மாதிரி மார்க்கத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் மார்க்க விஷயங்களை இறைவன் கற்றுத்தந்த இறை தூதர் வழிகாட்டிய இந்த விஷயங்களை சொல்லக்கூடிய நேரத்தில் இது போன்று போதனைகளை புறக்கணித்தவர்களை அல்லாஹ் மறுமையில் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் ஊமைகளாகவும் அல்லாஹ் எழுப்புவதாக தன்னுடைய திருமறை குரானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்களுடைய தங்கு நீர் அவங்களுடைய தங்கும் இடம் வந்து நரகம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுகின்றான், அந்த தங்கும் இடத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு இறைவன் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அது தனியும் நரகம் வந்து கடுமையான வெப்பத்தால் கொதிக்குமா, கொதிச்சு அவர்களுக்கான வேதனை ஊட்டப்பட்டு அந்த நரகத்தினுடைய நெருப்பு தணியும் பொழுதெல்லாம் அதனுடைய தீயை நாம் அதிகமாக்கி கொண்டே இருப்போம்ன்றான் அல்லாஹ். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் இந்த வெயில நம்மளால நிற்க முடியாது. அதுதான் இன்றைக்கு மனிதனுடைய நிலை. அப்ப இந்த மாதிரி இருக்கின்ற பொழுது நிலையான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் சொல்லுகின்றான், இதுதான் உங்களுக்கான நிலையான வாழ்க்கைன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த வாழ்க்கையில் வெற்றியடையக்கூடியவர்களாக அதனுடைய பயணத்தை சரியான முறையில் நல்ல அமல்களை கொண்டு அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.